கடையில் ஒரு புது ட்ரெஸ் பார்க்குறோம். நம்ம அதை போட்டால் எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருப்போம் அப்படின்னு யோசித்து அந்த குஷிலேயே அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிறோம். ஆனால் வீட்டுக்கு வந்ததும் ரியாலிட்டி என்ன? அந்த ட்ரெஸ்ஸு நம்ம கபோர்டில் எங்கேயோ ஒரு ஓரமாக கசங்கியும் மறைஞ்சும் போயிடுது. சில சமயம் நம்ம அதை திருப்பி பார்க்க கூட மாட்டோம். நம்ம clothes நமக்கு கான்ஃபிடென்ஸ், ஹாப்பினஸ், ஸ்டைல் இதெல்லாம் தரணும். ஸ்ட்ரெஸ் அண்ட் கிளட்டர் தரக்கூடாது, கேஆஸ் தரக்கூடாது. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு Marie Kondo method of folding, activity based organising and smart storage choices இதெல்லாம் வச்சு உங்ககிட்ட இருக்கிற துணிகளை ஒழுங்காக உங்கள் கண்ட்ரோலில் எப்படி கொண்டு வர முடியும், உங்களுக்கு எப்படி திருப்பியும் ஜாய் தரும்படியாக அமைக்க முடியும் அப்படின்னு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக சொல்லி தரப்போகிறேன். ஒரு சராசரி ஃபேமிலி, அதாவது நாலு பேர் இருக்கிற ஒரு வீட்டில் கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஒரு வாரத்துக்கு நம்ம clothes ஹேண்ட்லிங், அதாவது வாஷிங், ட்ரையிங், அரேஞ்ச் பண்ணுறது இதுலேயே போயிடுது. அதாவது ஒரு வருஷத்துக்கு நம்ம கிட்டத்தட்ட நூறு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இதை தவிர இந்த க்ளோத்ஸை பற்றி நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணுறது, எதெல்லாம் போட்டுக்கலாம்னு டிசைட் பண்ணுறது, லாண்ட்ரி பேஸ்கெட் வாஷிங் மிஷின் பக்கத்தில் இருக்குது பட் நம்ம கழட்டின இடத்துல இல்லைன்னு சொல்லிட்டு பசங்க அப்படியே தூக்கி போடுறது, இதெல்லாம் திருப்பி எடுத்து வைக்கிறது. உண்மையை சொல்லணுன்னா அஞ்சு மணி நேரம் இல்லைங்க, பத்து மணி நேரம் ஒரு வாரத்துக்கு போயிடும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பழக்கத்தை மாற்ற நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்டெப் ஒன்.
பட் அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் ஜீரோ இருக்குது. அது என்னன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். ஏன்னா வந்து இப்போ நான் சொன்னேன்னா அதை நான் ப்ரீச் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. So
Step one, evaluate your storage space first. எவ்வளவோ பொண்ணு இருந்தோம், நான் ஏன் சார் ஜெஸ்ஸியை லவ் பண்ணேன்? அதே போல் எவ்வளவோ மெத்தட்ஸ் ஆஃப் ஆர்கனைசிங் clothes இருந்தாலும் அதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு செட் ஆகும்னு அவசியமே கிடையாது. உங்ககிட்ட ஒரு பெரிய வாக்கின் கிளாசெட் இருக்குது, இல்லை ஒரு லார்ஜ் wardrobe இருக்குது, ஹேங்கிங் ஸ்பேசஸோடு இருந்துச்சுன்னா துணி மடிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு ஹேங்கர்ஸ் இன்னும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா hanging saves time and avoids wrinkles. இதுவே உங்கள் வீட்டில் நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது, ஆனால் ஹேங்கிங் ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா மேரி காண்டோ மெத்தட் மாதிரி ஃபோல்டிங் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். Step two, Marie Kondo's method of folding. Marie Kondo method எப்படி அப்படின்னா, கடைசியில் உங்ககிட்ட இருக்கிற எல்லா துணியும் ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் அந்த ரெக்டாங்கிளில் ஒரு எண்டுக்கு இன்னொரு எண்டை வந்து முக்கால் பாகம் வரைக்கும் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதே டைரெக்ஷனில் அதை வந்து ரோல் பண்ணி வைக்கணும். இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல் உங்ககிட்ட ட்ராவர்ஸ் மாதிரி ஷெல்ஃப்ஸ் இருந்துச்சுன்னா. ஏன்னா நீங்கள் அதுக்குள்ளே உங்கள் துணி எல்லாத்தையும் ஒத்த ஒத்தையாக சுருட்டி வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு எந்த துணி வேணுமோ அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி மற்றதெல்லாம் கலையாமல் எடுத்துக்கலாம். உங்கள் டிஷர்ட், பசங்களோட துணி, நைட் வேர், இதுக்கெல்லாம் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸி டு இம்ப்ளிமெண்ட். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா உங்கள் ஷெல்ஃபை நீங்கள் டூ டு த்ரீ மந்த்ஸ் ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். சரி, என்கிட்ட ட்ராவர்ஸ் இல்லை, வர்டிக்கல் அரேஞ்ச்மெண்ட் தான் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்வலோப் மெத்தட் ஆஃப் ஃபோல்டிங்கை வந்து யூஸ் பண்ணலாம்.
Step three, envelope folding method. Marie Kondo method சின்ன சின்ன துணிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அடல்ட்ஸோட பேண்ட்ஸ், பெரிய பெரிய ஜாக்கெட் இதெல்லாம் நம்ம சுருட்டி வச்சோம்னா ரொம்ப இடம் எடுக்கும். ஸோ ஆன்வலப் ஃபோல்டிங் மெத்தட் வந்து இதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தடில் உங்கள் துணியை ஒரு பேப்பர் ஷீட் மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இனிஷியலாக இதை செய்ய ரொம்பவே காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் நம்ம பெரிய பெரிய துணிகளை எப்பயாச்சும் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போது நீங்கள் வந்து யூடியூப்பை பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க.
Okay, so hanging, Marie Kondo method, envelope folding method, மூணு மெத்தட் நான் உங்ககிட்ட காமிச்சாச்சு. பட் நான் என் வீட்டில் ரொம்ப சோம்பேறித்தனமாக யூஸ் பண்ணுற ரெண்டு ஹேக்கை நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன்.
Step four, activity based bags இல்லைனா பாக்ஸஸ். நான் என்ன ரியலைஸ் பண்ணேன்னா, நம்மக்கிட்ட நிறைய துணிகள் இருக்குது, அது எல்லாத்தையும் ஒரே ஷெல்ஃப்லேயோ ரூம்லேயோ போட்டோம் அப்படின்னா ஒன்று எடுக்கும்போது மிச்சதெல்லாம் கலைஞ்சு அப்படியே விழுந்தது. அப்புறம் நம்மளோட சில துணிகள் எல்லாம் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஆக்டிவிட்டிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு எக்ஸாம்பிள் ஸ்போர்ட்ஸ் வேர். ஸோ நான் என்ன செய்வேன்னா, ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கும் ஒரு டெடிகேட்டட் பேக் இல்லைனா பாக்ஸ் இல்லை ஒரு சிம்பிளாக ஒரு கவர் வச்சுப்பேன். சப்போஸ் அது நமக்கு ஸ்விம்மிங் செட் அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு ஸ்விம்மிங் ட்ரெஸ் இருக்கும், ஒரு ஸ்விம் காகிள்ஸ் இருக்கும், கேப் இருக்கும், தொடச்சிக்க ஒரு டெடிகேட்டடாக டவல் இருக்கும், மாற்று செட்டு துணி ஒன்று இருக்கும். ட்ரை ஆன உடனே இது எல்லாத்தையுமே நான் அந்த பேக்குள்ளே தூக்கி போட்டுருவேன், மடிக்க கூட மாட்டேன். பட் நெக்ஸ்ட் டைம் நான் ஸ்விம்மிங் போகும்போது அந்த பேக்கை அப்படியே எடுத்தாலே போதும், நான் ரெடி. இதே மாதிரி தான் எனக்கு ஃபுட்பாலுக்கும் பேட்மிண்டனுக்கும் டெடிக்கேட்டடாக பேக்ஸ் வச்சுருக்கேன்.
நான் இன்னொரு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். என்னன்னா ninety percent of the time நான் மறுபடியும் மறுபடியும் அதே துணியை தான் போட்டுட்ருக்கேன். So
Step five, grouping clothes logically. காலையில் எந்திரிக்கிறோம், ஆஃபீஸ் போகிறோம், ஈவினிங் வரோம், ஒரு டெய்லி வேர் டிஷர்ட் அண்ட் ஷார்ட்ஸுக்கு மாற்றிக்கிறோம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நைட் க்ளோத்ஸ் மாற்றிப்போம், இல்லைனா அதே ஈவினிங் போட்ட துணியிலேயே போய் தூங்கிடுவோம். இதுதானே ninety percent of the days நடக்கும். சில நாட்களில் நம்ம வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணிப்போம். எப்போனா ஒரு சீசன் மாறும்போது ஸ்வெட்டர் இல்லைனா ஜாக்கெட்ஸ் போடுவோம், இல்லைனா வெளியே போகும்போது ஸ்பெஷல் அவுட்ஃபிட், ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் இதெல்லாம் போடுவோம். ஸோ என் குரூப்பிங் ஆஃப் க்ளோத்ஸில் நான் இதை இப்படி தான் செய்வேன். என்னென்னா நைன்ட்டி பர்சன்ட் ட்ரெஸ்ஸஸ் கையில் எட்டுற இடங்கள்லையும், ஸ்பெஷல் ட்ரெஸ்ஸஸ்க்கு ஸ்பெஷல் பட் ரொம்ப ஆப்வியஸாக கண்ணுக்கு தெரியாத இடங்கள்லையும் வச்சுருவேன். ஏன் கண்ணுக்கு தெரியாத இடம் அப்படின்னா, ஸ்டெப் சிக்ஸ், ஆக்சசபிலிட்டி லாஜிக். நம்ம க்ளோத்ஸ் நமக்கு ஜாய் கொடுக்கணும், ஸ்டைல் தரணும், ஸ்ட்ரெஸ் அண்ட் கிளட்டர் தரக்கூடாது அப்படின்னு முன்னாடியே நான் சொன்னேன். ஸோ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்ட்ரெஸ் ஆயிடுவோம், டிசிஷன் மேக்கிங் இன்னும் டிஃபிகல்ட்டாகவே ஆயிரும். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஆக்சசபிலிட்டி லாஜிக் யூஸ் பண்ணுவேன். அதாவது என் ஐ லெவல் அண்ட் ஃப்ரண்ட் ரேக்ஸில் நம்ம எவ்ரிடே யூஸ் அந்த நைன்ட்டி பர்சன்ட் துணியெல்லாம் வச்சிருவேன். எப்பயாச்சும் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற துணியெல்லாம் ஹையராக ஒரு ஷெல்ஃப்லேயோ இல்லை பேக் ஆஃப் the கிளாசெட்லேயோ இல்லை பெட்டுக்கடியில் ஆன்வலப் ஃபோல்டிங் பண்ணி நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லைனா ஒரு பாக்ஸில் வச்சு கண்ணுக்கு தெரியாதபடி ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். அவ்வளோதான். இந்த ஆறு ஸ்டெப் வச்சு நீங்களும் உங்கள் துணியை ஹேண்டில் பண்ணுற அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டர் கண்ட்ரோல் கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி பத்து மணி நேரம் வாரத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைம் இப்போ மூணு மணி நேரமாக கம்மியாயிரும். இதில் நெக்ஸ்ட் லெவல் போகணுன்னா நீங்கள் ட்ராயரில் அப்படியே டிவைடர்ஸ்லாம் வச்சு உங்கள் இன்னர் வேர் அண்ட் சாக்ஸை வைக்கலாம். பட் நான் சோம்பேறி. ஸோ என் வீட்டில் அடல்ட் சாக்ஸ்க்கு ஒரு பேகு, பசங்களுக்கு சாக்ஸுக்கு ஒரு பேகு, ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு இன்னர் வேர் பேகு அப்படின்னு நான் வச்சுட்டு அதுக்குள்ளே எல்லாத்தையும் மொத்தமாக தூக்கி அடைச்சிருவேன். ஏய் இரு இரு, நீ தான் மினிமலிஸ்டாச்சே, துணியே வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவியே.
அதுதான் ஸ்டெப் ஜீரோ. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் துணிகள் வந்து உங்கள் லைஃப்பை காம்ப்ளிகேட் பண்ணக்கூடாது, சிம்பிளிஃபை பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு அடுத்த மூணு வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன துணிகளை நிஜமாகவே பேக் பண்ணி வைப்பீங்க? அதே போல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அப்ரோச் பண்ணலாமே. உங்கள் அடுத்த மூணு வாரத்துக்கு என்ன துணி வேணுமோ அதை மட்டும் வெளியே வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் வேறு ஏதாவது கண்ணுக்கு தெரியாத இடத்துல வச்சுருங்க. Next step, project three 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 மாதிரி மூணு மாதத்துக்கு முப்பத்தி மூணு துணிகளை போடுற ப்ராக்டிஸில் இறங்குங்க. உங்கள் கிளட்டர் குறையும், உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். ஆனால் ஒரே ஒரு வார்னிங், நம்ம துணியெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரில, இப்போ நிறைய இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக துணியை போயிட்டு வாங்காதீங்க. அப்புறம் வந்து திருப்பி உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு, உங்கள் கிளட்டரு எல்லாமே ஜாஸ்தியாகி இந்த வீடியோவே திருப்பி பார்க்கும்படியாயிரும். ஸோ மினிமலிசம்க்கு ஒரு ட்ரை கொடுங்க. ஃபியூவர் திங்ஸ், லெஸர் கிளட்டர், ஆனால் நிறைய நிம்மதி, நிறைய ஜாய். உண்மையாகவே ஸ்மார்ட். நீங்கள் எடுக்கிற டிசிஷன்ஸு, நீங்கள் வந்து லைஃப் எப்படி லீட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுலாம், நீங்கள் என்ன சட்டையை போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதுல இல்லை. Thanks for watching Life Unblocked.